செங்கம் அருகே காணாமல் போன பெண்ணை கண்டுபிடித்து தர உறவினர்கள் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் செய்ததால் பரபரப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த இறையூர் பகுதியைச் சேர்ந்தவர் காமாட்சி. இவர் கூலி வேலை செய்து வரும் இவர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் திருவண்ணாமலை கூலி வேலைக்கு சென்ற நிலையில் வீடு திரும்பாததால் உறவினர்கள் பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் திருவண்ணாமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். கடந்த ஒரு வாரமாக காவல்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் காவல்துறையை விரைந்து கண்டுபிடிக்க வலியுறுத்தி காணாமல் போன காமாட்சியின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து பார்ச்சல் காவல்துறையினர் சாலை மறியல் ஈடுபட்டவர்களுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்த பின்னர் சாலை மறியல் கைவிட்டு கலைந்து சென்றனர். தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மா. கலைமணி, செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
குணம் கிடைக்கணும். அவ்வளவுதான். போலீஸ் அனுப்பி வைக்கல, நல்லா புரிஞ்சுக்க. அவங்களும் அவங்க வீட்டுல இருந்து போயிருக்காங்க. போலீஸோட விடணும். நீங்க செய்யற தவறான
குழந்தை உடம்பு சரியில்லாத படுத்துச்சு சார்.
இருப்பா இருப்பா, எங்க போய்
அதனுடைய உயிர் போச்சுன்னா யார் சார் பாதிப்பு?
சும்மா
இல்லைங்க சார். மேடம் நீங்க சொல்லுங்க, அந்த குழந்தை படி டென்த்து படிக்கிற பிள்ளை அது, அதுக்கு பாதிப்பு இருக்கு.
இரு, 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 இரு. இல்ல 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 எப்பா ஒரு ஏ ஆதங்கம்னா நாங்க எங்க எங்களுடைய பணி என்னவா தான் செய்ய முடியும். இருப்பா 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 இருப்பா.
அதுக்காக சார் நீங்க தேடாத இருப்பீங்க, நாங்க கம்முனு இருக்கட்டுமா சார்?
ஏ இரு, இரு, இரு. நீ உனக்கு ஆதங்கம் இருக்குனாக்கா இந்த இவ்வளவு பேர் பப்ளிக் நிப்பாட்ட முடியாது. நீ இங்க பார், ஏய், இங்க பார், இங்க பார், கேளுங்கடா.
நாங்க பப்ளிக் இல்ல, உங்ககிட்ட பண்றோம் சார்.
இவ்வளவு பேரை நீ நிப்பாட்டுறது சரியில்லை.
நாங்க நீங்க இன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்க பண்றோம்.
இல்ல சொல்லிட்டாங்க பார், இவ்வளவு பேரை நீ நிப்பாட்டி வச்சது சரியில்லை. உங்களுக்கு சொல்ல வேண்டிய விதிமுறைகளை சொல்லியாச்சு. சட்டத்துக்கு புறமான செயலை கையில எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, தவறு. தயவு செய்து.
பெண்மணி பெண்மணி காணவில்லை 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 காணவில்லை. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காணாமல் போன காமாட்சியை,
ஹலோ,
காணாமல் போன காமாட்சியை
ரோட்டில் தான்
மீட்டு கொடு, மீட்டு கொடு,
మర్చినేదే ముందర
மீட்டு கொடு, மீட்டு கொடு.
గుడి గుడికి వెన గుడికి వెనకన దోవంతం చూడు.
காவல்துறையே, காவல்துறையே,
ఆ సైడ్ లెఫ్ట్ మన ఇంటి పక్క పోయి.
காவல்துறையே, காவல்துறையே,
సరే.
வெட்கங்கெட்ட.